நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் பாடத்திற்கு நடைபெறக்கூடிய இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்காக ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது மூல நூல்களாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று புத்தகங்கள் வந்து கொரியர் மூலம் மூல புத்தகங்களாக நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இருபத்தி மூன்று புத்தகத்தினுடைய பிடிஎஃப். ஸோ இந்த இருபத்தி மூன்று புத்தகம் முதல்ல இருக்கக்கூடிய புத்தகமானது PGTRB க்கு தயாராகக்கூடிய ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டியதாக. அடுத்து இருபத்தி மூன்று புத்தகத்தினுடைய பிடிஎஃப்ங்கிறது நம்ம மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்காக, முழு மதிப்பெண் பெறுவதற்காகன்னு சொல்லி நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு புத்தகங்கள் வந்து உங்களுக்காக ரெஃபர் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த புத்தகங்களை பயன்படுத்தும் பொழுது நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையான மதிப்பெண் பெறுவதற்கு வழிமுறைகளை உருவாக்கிக்கலாம். ஸோ இப்ப இருந்தே படிக்கும் பொழுது நம்ம இனியும் மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இது போக one line question and answer இந்த மூல புத்தகங்கள்ல இருந்து நம்ம என்ன செய்றோம், தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி Question Bank தயார் பண்ணி நம்ம என்ன செய்றோம், ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது PGTRB தமிழுக்கு பண்ணக்கூடியது, புதியதாக எதுவுமே இல்லாம ஏற்கனவே பண்ணதுதான். Study material, one line question and answer, question bank, test page, இது தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. இந்த நான்குமே நம்ம தேர்வு வரக்கூடிய நாட்கள் வரைக்கும் இதை நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் உங்களுக்கு தமிழுக்கு டெஸ்ட் பேஜா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொண்டு இருப்பது மகிழ்ச்சியான செய்தி. ஸோ இதுல இனியும் நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக இந்த டெஸ்ட் பேஜை குறித்து சந்தேகங்கள் எழுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் கொடுக்குறோம். ஸோ அந்த நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுல இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், பத்து தேர்வுகள், பத்து டெஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த பத்து டெஸ்டோட கொஸ்டின் ஆன்சரோட பிடிஎஃப் இருக்கும். இப்ப புதியதாக இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த பத்து டெஸ்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் இருக்கும். இனி வரக்கூடிய டெஸ்ட்டை ஆன்லைன்லயும் பிடிஎஃப்லையும் எழுதிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். ஆகவே வீடியோக்களை சில மாதங்கள் கழித்து பார்த்தா கூடயுமே உங்களுக்கு முடிந்த தேர்வினுடைய பிடிஎஃப் இருக்கும். அடுத்து வரக்கூடிய தேர்வுல ஆன்லைன் பிடிஎஃப் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பானது நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அப்ப இந்த நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் என்பது உங்களுக்கு தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி சைக்காலஜி பாடத்திற்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்து ஜிகே பாடத்திற்கு நம்ம கொடுக்குறோம். தமிழை பொறுத்த வரைக்கும் மூன்று கேட்டகரியில ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு புத்தகத்திலிருந்து தேர்வாகவும், அடுத்து பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வு, மூல புத்தகத்தின் தேர்வுன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த தமிழ் பாடத்தை பிரிச்சு கொடுக்குறோம். இதுல இலக்கிய வரலாறுன்னு சொல்லும் போது நம்ம என்ன செய்றோம், டாக்டர் மூவ அவருடைய புத்தகமாக இருக்கட்டும், அதே மாதிரி முனைவர் பாக்கிய மேரி, அதே மாதிரி தேவிரா புத்தகத்தை நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ரெஃபர் பண்றோம். சோ அது மட்டும் இல்லாம தமிழண்ணல் புத்தகம், மதுச விமலானந்தம், காக்கோ வெங்கட்ராமன் அவருடைய புத்தகம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறுல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய டாபிக்காக நம்ம கொடுத்து தேர்வுகளானது உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ மூவ அவருடைய புக்கில் இருந்து உங்களுக்கு பத்து தேர்வு வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன்கிழமை வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு பத்து தேர்வு வந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினோராவது தேர்வு இஸ்லாம் தந்த இலக்கியங்கள் உங்களுக்கு தேர்வு நடைபெற இருக்கு. ஸோ இந்த மூவா புத்தகம் மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய ஆத்தருடைய புக்கிலையும் நீங்க இலக்கிய வரலாறுல பாக்கிய மேரியா இருக்கட்டும், தேவிராவா இருக்கட்டும், ஸோ அந்தந்த ஆத்தருடைய புக்ல இந்த டாபிக் இருக்கிற பட்சத்துல அதையும் நீங்க சேர்த்து படிக்கணும் சொல்லி உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினாறு டாபிக் மூவா புத்தகத்துல இருந்து கொடுத்துரும். அடுத்து தமிழண்ணல் புத்தகம் சொல்லி எடுத்துக்கிற போது சிற்றிலக்கியங்கள், தமிழ் இலக்கண வகை நூல்கள், உரை வகைகள், மறுமலர்ச்சி இலக்கியங்கள் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நான்கு டாபிக் தான் தமிழ் அண்ணல் புக்ல கொடுத்துருக்கோம். இந்த நான்கு டாபிக் வேற எந்த புக்லயும் கிடையாது. தமிழ் அண்ணல் புக்ல ஸ்பெசிபிக்கா இருக்கறனால அந்த டாபிக்கை மட்டும் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, படிச்சுக்கோங்க. தமிழ் அண்ணல்ல இருக்கக்கூடிய மற்ற டாபிக்லாம் நீங்க மூவாவிலேயே சேர்த்து படிச்சிருவீங்க. மதுச விமலானந்தம் அவருடைய புத்தகத்தை நீங்க எடுத்துக்கிற பொழுது சோ இந்த டாபிக் ஃபுல்லாமே மிக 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 முக்கியமானது. இந்த டாபிக் ஃபுல்லாமே மதுச விமலானந்தத்துல ஸ்பெசிபிக்கா இருக்கக்கூடியது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காக்கோ வெங்கட்ராமன் வெங்கடராமன் வெங்கடராமன். சோ இந்த புத்தகம் மிக மிக இம்பார்ட்டன்ஸ். மூவா புத்தகத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த காக்கோ வெங்கடராமன் புத்தகத்திலையும் நம்ம இருக்கணும். அந்த வேங்கடராமன் புத்தகத்துல முதல் யூனிட் யூனிட் ஒண்ணு டாபிக் ஒண்ணுல இருந்து வரிசையா எல்லாமே இங்கே உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், கொடுத்துருக்கிறேன். ஏன்னா இந்த புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லைன் பை லைனா வந்து இதுல வந்து கென்ஸ் நம்ம எடுக்கக்கூடிய அளவிற்கு நோட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. அப்ப இந்த டாபிக்லாம் டெஸ்ட் முடிச்ச பிறகு காக்கோ வெங்கடராமன் புக்குக்கு நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட்டுக்கு வரோம். காக்கோ வெங்கட்ராமன் புக்கு டெஸ்ட் முடிஞ்சோடனே நம்ம என்ன செய்யறோம், பள்ளி பாட புத்தகத்துக்கு போயிடும்.
அப்ப மேல இருக்கக்கூடிய மூவா புக்கா இருக்கட்டும், தமிழண்ணல், மதசா விமலானந்தம், பாக்கியமேரி, தேவிரா, இந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஆனா இந்த காக்கோ வெங்கட்ராமன் புக்கு மட்டும் நம்ம என்ன செய்யல, உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணல. ஏன்னா இந்த புக்கோட டாபிக்கை நீங்க முடிச்ச பிறகு வேங்கடராமன் புத்தகத்தை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அடுத்து படிச்சுக்கணும்ங்கிறதுனால இந்த புக்கை முடிச்சுக்கோங்கன்னு நம்ம கொஞ்சம் பெண்டிங் கொடுத்திருந்தோம். ஸோ அந்த டாபிக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து தேர்வு நெருக்கி கொடுத்துட்டோம். ஆகவே இந்த வேங்கடராமன் புக்கில் நீங்க படிக்க வேண்டிய டாபிக் சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழின் தொன்மையும் சிறப்பும், சங்க காலம் எட்டு தொகைகள், அதே மாதிரி பத்து பாட்டு, திணை கோட்பாடு, சங்க இலக்கியத்தினுடைய சிறப்பு இயல்புகள், சங்க காலம் பொற்காலம், அதே மாதிரி சங்கம் மருவிய காலம், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், நீதி அற இலக்கியங்கள், காப்பியங்கள் மற்றும் பிற இலக்கியம், பக்தி இலக்கியங்கள், சோழர் கால இலக்கியங்கள், உரை ஆசிரியர்கள், சைவம் வளர்த்த தமிழ், துப்பறியும் புதினங்கள், சமூக புதினங்கள், வரலாற்று புதினங்கள், மொழிபெயர்ப்பு, தழுவல், தொடர்கதை, வட்டார நாவல்கள், அதே மாதிரி கூட்டு நாவல்கள், குட்டி நாவல்கள், ஊடகங்களும் தமிழும். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காக்கோ வெங்கட்ராமன் புத்தகத்துல இருக்கக்கூடிய டாபிக். ஸோ இந்த புத்தகத்தை நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ உங்களுக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல சேட்டுங்கிற ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் மாதிரியே உங்களுக்கு குரூப் ஆனது டெஸ்ட் குரூப் விசிபிள் ஆகும். அந்த குரூப்ல நம்ம என்ன செஞ்சிடும், பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுறோம். அந்த பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செய்யுங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் இலக்கிய வரலாறுங்கும்போது எல்லா புத்தகத்தையும் இணைத்து மூன்று தேர்வுகள் கொடுத்து அடுத்து ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுத்து உங்களுக்கு இலக்கிய வரலாறை ஃபினிஷ் பண்ண போறோம். அப்ப இந்த இலக்கிய வரலாறுல நீங்க படிக்க வேண்டிய புத்தகத்தை ஃபுல்லா உங்களுக்கு கொடுத்துட்டோம். அடுத்து இந்த காக்கா வெங்கட்ராமன் புத்தகம், அதுல இருந்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், பிடிஎஃப் ஆன்லைனாவும் நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க சாட் ஆப்ஷனை பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய யூடியூப் சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த பிடிஎஃப் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஆசிரியர்கள் இந்த காக்கோ வெங்கட்ராமன் புத்தகத்தை மிக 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 முக்கியமானது. இதை நீங்க பயன்படுத்தும் போது அதிகப்படியான தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்கிறதுனால டெஸ்ட் உங்களுக்கு ஓரளவு ஆரம்பிச்சு விட்டுட்டு நம்ம இந்த புத்தகத்தை கொடுக்குறோம். இப்ப நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சாதான் சிறந்த முறையில உங்களை தயார் செய்து கொள்ள முடியும். நம்ம கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் டெஸ்ட் கொஸ்டின் எல்லாத்தையுமே ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. அதை சிறந்த முறையில பயன்படுத்துங்க. வெற்றியானது உங்களுக்கு உறுதி. அதே மாதிரி பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வுகள், அதற்கான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அடுத்து மூல புத்தகங்கள், மூல புத்தகத்துக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் நம்ம டெஸ்ட் பேஜ்ல கொடுத்துட்டோம். எல்லாத்தையுமே பிரிண்ட் அவுட் எடுத்து தேர்வுக்கு தயாராகிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்துங்க.
அதே மாதிரி வந்து உங்களுக்கு இலக்கிய வரலாறு, ஸ்கூல் புக்கு, மூல புத்தகம் போக Psychology, GK இதற்கான டாபிக்கும் கொடுத்துருக்குறோம். ஸோ ஆசிரியர்கள் ஒன் பை ஒன்னா ப்ரிப்பரேஷனை சிறந்த முறையில உருவாக்கிக்கோங்க. மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்ம சொல்லக்கூடியது, நம்ம கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. தேர்வுகள் அப்படியே நெருக்கி கொடுக்கும் பொழுது அதை சிறந்த முறையில நீங்க பயன்படுத்தணும். அதற்கு இப்ப இருந்தே உங்களை தயார் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்துக்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.